UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மீனா, மீனா,
இதோ வரேன் பட்டக்கா. என்ன வெளியில நின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? உள்ள வர வேண்டியது தானே?
உள்ள வரது இருக்கட்டும், தோட்டத்தை பெருக்கி சுத்தம் செய்யலையா நீ?
ஏங்கா, எதுக்கு கேக்குறீங்க?
மீன் கழிவுகளை கொட்டி வச்சிருக்கீங்க போல. ஏகப்பட்ட காக்கா வந்து அதை கொத்திக்கிட்டு போய் அங்கங்க போட்டுடுது. அது மட்டும் இல்லாம மழை பெய்யுது பாரு, அதுல அழுகி ஒரே வாடையா வருது புள்ள. கொஞ்சம் தோட்டத்தை சுத்தம் பண்ணு மீனா.
அக்கா சாரிக்கா, நான் என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருந்ததுனால தோட்டத்தை மறந்துட்டேன்க்கா. சாரிக்கா.
சாரி கடக்கட்டும் விடு. ஏன் மீனா, மீன் கழிவுகளை ஏன் அப்படி மரத்துக்கடியில போட்டு வச்சிருக்கீங்க?
அக்கா, மீன் அமிலம் பண்றதுக்காக மீன் கழிவுகளை வாங்கிட்டு வர சொன்னேன். என் வீட்டுக்காரரு வாங்கிட்டு வந்தவரு அதை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கூட கேட்கல, அப்படியே கொண்டு போய் மரத்துக்கடியில கொட்டிவிட்டாரு. நான் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு வெளியில வரும்போதுதான் இந்த விஷயத்த சொன்னாரு. நான் அப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
அது சரி, உன் வீட்டுக்காரர்கிட்ட விவரத்தை விளக்கமா சொன்னாலே குறுக்கெழுத்த கோண எழுத்தா மாத்தி போடுவாரு. விவரமே சொல்லாம ஒரு செயலை செய்ய சொன்னா ஆத்தாடி கேட்கவே வானாம் போ.
சரியா தாங்கா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா இது அவர் அம்மா, அதான் என் மாமியார் கிட்ட சொன்னா, அம்மாடி என் புள்ள மாதிரி அறிவு கொழுந்து யார் இருக்காங்கன்னு பேசுவாங்க. என்ன பண்றது, அவங்க பெத்தத அவங்க தானே மெச்சிக்கணும்.
சரி சரி, அந்த கதையை விடுமீனா. அந்த மீன் கழிவுகளை முதல்ல போய் வாரி ஒரு தொட்டியில கொட்டி மூடி வச்சுட்டு வா. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம்.
அட எங்கக்கா திடீர்னு கூப்பிடுறீங்க?
மீனா, சில விஷயங்களை நாம தேடி போகணும். சில விஷயங்கள் நம்ம தேடி வரும்போது என்ன ஏதுன்னு விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். விவசாய கூட்டம் இன்னைக்கு நடக்க போகுது இல்ல, அதுல மீன் சந்தை மற்றும் மீன் இறக்கு தளத்தில் உள்ள கழிவுகளை லாபகரமான மூலப்பொருளாக மாற்றும் தொழில் ஆலோசனைகளை சொல்ல போறாங்க.
யாருக்கா?
பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன் வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் க. மாசிலன் அவங்க. விவரங்களை போய் கேட்டு தெரிஞ்சுப்போமா?
கண்டிப்பா போவோம்க்கா.
மீன் சந்தை மற்றும் மீன் இறங்கு தளத்தில் உள்ள மீன் கழிவுகளை தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற லாபகரமான மூலப்பொருளாக மாற்றும் அது தொழில் ஆலோசனை பற்றி பேசப்போகிறோம். முதலில் மீன் கழிவுகள் என்றால் என்ன, எதை நாம் மீன் கழிவுகள் என்று சொல்கிறோம், எப்படி அது உருவாகி வருகிறது அப்படிங்கிற பற்றி முதலில் சொல்லிவிடுகிறேன். மீன் உற்பத்தி மற்றும் மீன் பதப்படுத்துதல் இல்லை மீன் கிளீனிங் டைம் ப்ராசஸ் இந்த செயலாக்கத்தின் போது கிடைக்கும் பல்வேறு மீன் பகுதிகள் நம் மீன் கழிவுகள் என்று சொல்கிறோம். மீன் தலை, எலும்புகள், தோல், அதன் இறைச்சி கழிவுகள், செதில்கள் இதெல்லாம் மீன் கழிவுகளாக நாம் அழைக்கிறோம். அது இல்லாமல் சிறிய மீன்கள் மற்றும் உண்ணத்தகாத, அதாவது நான் எடிபிள் ஃபிஷ்ஷஸ் சொல்லுவோம், உண்ணத்தகாத மீன்களும் மீன் கழிவுகள் என்று நாம் சொல்லலாம். ஸோ இந்தியா என்பது உலகில் இரண்டாவது மிகப்பெரிய மீன் உற்பத்தியாளர் நாடாகும். இந்தியாவின் மீன் உற்பத்தி ஆண்டிற்கு சுமார் 16.24 மில்லியன் டன்களாக உள்ளது. இதில் கடல் பிடிக்கப்படும் மீன் உற்பத்தி மட்டும் 4.12 மில்லியன் டன்களாக உள்ளது. வளர்க்கக்கூடிய மீன்களாக 12.12 மில்லியன் டன்கள் மீன்கள் நாம் வருடத்திற்கு உற்பத்தி செய்து கொண்டிருக்கோம். ஸோ இவ்வாறு செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு கிலோ மீனிலிருந்தும் 40-50% வந்து கழிவுகளாக நமக்கு மாறுகிறது. ஒரு கிலோ மீன் வாங்கணும் அப்படின்னா அதில் 400 கிராம்லேருந்து 500 கிராம் மீன் கழிவுகளாக மட்டுமே இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2.68 மில்லியன் டன்கள் இருந்து 4 மில்லியன் டன் வரை மீன் கழிவுகள் உருவாகின்றன. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, இந்த மீன் கழிவுகளை கையாளுதல் என்பது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் தமிழ்நாட்டில் உள்ள மீன் சந்தை, மீன் துறைமுகங்கள், மீன் இறங்கு தளத்தில் உள்ள மீன் கழிவுகள் விவரங்கள் எடுக்கும்போது தமிழ்நாடு இந்தியாவில் மிக முக்கிய ஒரு மாநிலமாகும் மீன் உற்பத்தி மற்றும் மீன் பிடித்தலில். தமிழ்நாட்டில் மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகளும் மிக அதிகமாக உள்ளன. இப்போ சென்னை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னையில் மட்டும் 17 மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் உள்ளன. அதனுடைய ஒரு நாளைக்கான கெப்பாசிட்டி வந்து 1300 டன்களாக இருக்கிறது. அதே அடுத்த கட்டமாக தூத்துக்குடியில் 42 மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் உள்ளன. அதனுடைய ஒரு நாள் கெப்பாசிட்டி வந்து 1500 டன்களாக உள்ளன. இது மிக மிக முக்கிய பொருளாதாரமாக இருக்கிறது இந்தியாவை பொறுத்த மட்டில். இது மட்டுமல்லாமல் மீன் சந்தைகள், மீன் துறைமுகங்கள், மீன் இறங்கு தளங்களும் நமது தமிழ்நாட்டில் மிக அதிகமாக உள்ளது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா கடற்கரை மாவட்டங்களிலும் நமக்கு மீன் சந்தைகள், இறங்கு தளங்கள் உள்ளன. மிக முக்கியமான மீன் துறைமுகமான சென்னையில் உள்ள காசிமேடு விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் மைனர் ஃபிஷிங் ஹார்பர் என்று சொல்லக்கூடிய மீன் துறைமுகங்கள் தூத்துக்குடி, முட்டம், சின்னமுட்டம், கோடியக்கரை, கடலூர், மீன் இறங்கு தளங்கள் ராமேஸ்வரம், மண்டபம், இந்த மாதிரி நம்மளோட சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் நிறைய இறங்கு தளங்கள், துறைமுகங்கள் இருக்கின்றன. இதிலிருந்து நிறைய மீன் கழிவுகள் சந்தையின் மூலமாகவும் இறங்கு தளங்கள் மூலமாக வெளியே வருகிறது மீன் பதப்படுத்தும் பொழுது. இது மட்டுமல்லாமல் சில இறங்கு தளங்களில் இப்போ Kasimedu harbour, Chennai harbour, Thoothukudi harbour, இது மாதிரி மிகப்பெரிய மீன் துறைமுகங்களில் ட்ராலிங் கியர் மூலமாக நான் எடிபிள் ஃபிஷ் என்று சொல்லக்கூடிய உண்ணத்தகாத மீன்களும் அதிகமாக வருகின்றது. ஸோ இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய மீன் கழிவுகளாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த வருடத்தின் கணக்கெடுப்பின்படி காசிமேடு மீன் துறைமுகத்தில் மட்டும் 3000 டன் உண்ணத்தகாத மீன்கள் வந்திருக்கிறது. ஸோ இதையும் நம்ம வந்து நம்மளோட மீன் கழிவுகளாக நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இது என்ன, எதனால் நம்ம ஏன் மீன் கழிவுகளை பற்றி பேசுகிறோம், ஏன் மீன் கழிவுகளை அகற்ற வேண்டும், இதனால் என்ன பாதிப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது சுற்றுச்சூழல் மாசு. மீன் கழிவுகள் சரியாக நம்ம அதை வந்து ஹார்பர் துறைமுகத்திலிருந்தோ சந்தையிலிருந்தோ அதை சரியாக நிர்வகிக்கப்படலை அப்படின்னா அங்கே இருக்கிற நீர், நிலம் எல்லாமே மாசுபடும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து வரக்கூடிய ஒரு கெட்ட வாசனை, இந்த கழிவுகளை நம்ம வந்து டெய்லி அதை க்ளீன் பண்ணாட்டியும் அதுலேருந்து வந்து வர்ற கெட்ட வாசனைகள் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் கழிவுகளை நம்ம ஒரு ஒரு நாள் வைத்திருக்கும் பொழுது அது அழுகி அதிலிருந்து கெட்ட வாயுக்களான அம்மோனியா, HTS போன்ற ஒரு வாயுக்கள் வந்து நம்மளோட சுற்றுப்புற சூழலுக்கு மிகப்பெரிய கேடாக விளைகிறது. ஸோ இந்த மீன் கழிவுகளை அகற்றுதல் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மீன் கழிவுகளை அகற்றி அதை எப்படி பயனுள்ள ஒரு பொருளாக மாற்றி நமக்கும் அதை வந்து எப்படி ஒரு பிஸ்னஸாக மாற்றுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ அது எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம், அதுக்கான என்ன தீர்வு அப்படின்னா, ஒரு நவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன முறைகளின் மூலம் இந்த மீன் கழிவுகளை பயனுள்ள பொருட்களாக மாற்ற முடியும். அது மட்டுமல்லாமல் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள், கல்லூரிகள், அந்த அரசு ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் அவர்களுடன் ஒத்துழைப்புடன் இந்த மீன் கழிவுகளை ஒரு புதிய பொருட்களாக மாற்றி நமக்கான வேலைவாய்ப்புகளை இதன் மூலம் உருவாக்க முடியும். ஸோ எப்படி வந்து இந்த மீன் கழிவுகளை மாற்ற நம்ம எப்படி பயன்படுத்திக் கொள்கிறது அப்படிங்கிறதா. இதை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலில் மீன் கழிவுகளை தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற ஒரு மூலப்பொருளாக நாம் மாற்றி அதை விற்பனை செய்ய முடியும். மீன் கழிவுகளிலிருந்து மீன் தீவனம், ஜெலாட்டின், கால்சியம் இது மாதிரி இதிலிருந்து பண்ண முடியும். பட் இது வந்து ஒரு பெரிய முதலீடு இருந்தால் மட்டுமே இந்த ப்ராசஸை பண்ண முடியும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம தொழிற்சாலைகளுக்கு ஒரு மூலப்பொருளாக இந்த மீன் கழிவுகளை அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அது நமக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். நம்ம மீன் தூட்களை காய வைத்து ஒரு மூலப்பொருளாக அனுப்ப முடியும். ஜெலாட்டின் உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு நம்மளுடைய மீன் செதில்களை காய வைத்து அதை ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தி கொண்டு அனுப்பலாம். கால்சியம் உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு நம்ம அந்த மீனிலிருந்து எடுக்கப்படும் தலைகள் மற்றும் அதிலிருந்து எலும்புகளை நம்ம அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் மீன் எண்ணெய் இருக்கும் ஆலைகளுக்கு நம்முடைய மீன் கழிவுகள், உண்ணத்தகாத சிறிய சிறிய மீன்களை அந்த ஆலைகளுக்கு நம்ம அனுப்பி அதன் மூலமும் நம்ம வந்து லாபம் ஈட்ட முடியும். இது தொழிற்சாலைகளுக்கு நம்ம மூலப்பொருட்களை அனுப்புறது. இது இல்லாமல் நம்மளுடைய சிறிய முதலீட்டின் மூலம் வீட்டில் இருந்தபடியே சிறிய சிறிய மீன் கழிவுகளை வைத்து சிறிய தொழில்களை செய்ய முடியும். அது என்னவென்று என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக உரம், இயற்கை உரம் தயாரித்தல். இதற்கு எந்த ஒரு பெரிய முதலீடு தேவையில்லை. இயற்கை உரம், மீன் அமினோ அமிலம், மீன் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்தல், இது போன்ற வழிகள் மூலம் நாம் வந்து மீன் கழிவுகளை பயன்படுத்தி சில பொருட்களை தயாரித்து நம்மளால் விற்பனை செய்ய முடியும். ஃபஸ்ட்டு இயற்கை உரம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம நிறைய ஃபிஷ் அமினோ, இப்போ இதுதான் மார்க்கெட்டில் வந்து அதிகமாக நல்ல ஒரு வகையில் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு எந்த ஒரு முதலீடு இல்லாமல் சிறிய ஒரு வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்துக்கொண்டு நம்ம இந்த மீன் அமினோ அமிலத்தை தயாரிக்க முடியும். இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல உரமாக, நெல் சாகுபடி, காய்கறி சாகுபடி எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல உரமாக இப்பொழுது பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் எல்லாருமே. மார்க்கெட்டிலும் நல்ல ஒரு மதிப்பு இதுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சாயில் கண்டிஷன் சொல்லக்கூடிய மண்ணின் தரத்தை மேம்படுத்தக்கூடிய மீன் உரத்தை இதிலிருந்து தயாரிக்க முடியும். ஃபிஷ் மீல் தயாரிப்பும் இதை நம்ம செய்ய முடியும். இது மாதிரி சிறிய சிறிய பொருட்கள் வந்து பெரிய முதலீடு இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே தொழிலை செய்ய முடியும். வணிக வாய்ப்புகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் நிறைய உரங்கள் இருக்கிறது. அதாவது பாஸ்பேட் உரம் நம்ம சொல்லலாம், இல்லைன்னா என்பிகே அதாவது இயற்கை உரங்கள், நியூட்ரிஷன் மேக்ரோ நியூட்ரிஷன் உரம்னு அதை சொல்லுவோம், அதாவது கால்சியம் மெக்னீசியம் உரங்கள், கம்போஸ்ட். இது ஒவ்வொரு உரத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான சந்தை விலைகள் நிர்ணயிக்கப்படும். நம்ம எந்த மாதிரி உரத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சந்தை விலைகள் இருக்கும். இப்போ பாஸ்பரஸ் அப்படின்னா மீனில் வந்து அதிகமான பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம் இது அதிகமாக இருக்கும். நம்ம அதிலிருந்து அந்த ஒரு எலும்புகளை வைத்து இல்லை மீன் செதில்களை வைத்து அந்த உரத்தை பயன்படுத்தி நம்ம அது தனியாகவும் ஒரு பாஸ்பரஸ் ஃபெர்டிலைசராகவோ இல்லை ஒரு கால்சியம் ஃபெர்டிலைசராகவோ உருவாக்க முடியும். இப்படி நம்ம அந்த ஒரு தனியான ஒரு உரத்தை தயாரிக்கும் போது அதனுடைய விலை வந்து மிக அதிகமாக இருக்கும். ஒரு கிலோ வந்து நம்மளால் ஒரு 200லேருந்து 300 வரைக்கும் அதை வந்து சந்தையில் விற்பனை செய்ய முடியும். சந்தையில் இருக்கிறது, பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் அமினோ என்று சொல்லக்கூடிய அந்த மீன் அமினோ அமிலம் அது வந்து ஒரு லிட்டருக்கு 500லிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சந்தையில் சென்று கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு திரவ உரமாக உள்ளது. இதை வந்து நம்ம பயிர்களுக்கு இல்லை காய்கறிகள் எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். நல்ல ஒரு காய்கறிகள் பூக்கிறதுக்கு, காய்க்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு உரங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுக்கு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதலில் மீன் கழிவுகள் வந்து நமக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணும். நமக்கு வந்து ஒரு ஒரு நாளும் செய்கிறதுக்கான மீன் கழிவுகள் வந்து அதிகமாக தேவை. இப்போ மீன் அமினோ அமிலம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதுக்கு வந்து ஒரு கிலோ நம்ம போடணும்னா ஒரு கிலோவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து ஒரு கிலோ வெல்லம் இல்லை ஏதாவது ஒரு இதை எடுத்து நம்ம ஒரு ஃபெர்மெண்டேஷன் முறையில் நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து மீன் கழிவுகள் என்பது தொடர்ச்சியாக கிடைக்கணும். இரண்டாவது வந்து இந்த பொருட்கள் இப்போ ஒரு உரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தீவனத்துக்கு ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி பண்ணணும்னா அந்த பொருட்கள் பற்றிய சந்தை நிலவரம் தெளிவாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா சந்தை நிலவரம் தெரியாமல் நம்ம ஒரு பொருட்களை செய்யும் பொழுது நமக்கு வந்து அதுக்கான கரெக்டான ஒரு ப்ராஃபிட் கிடைக்காம போயிடும். மூன்றாவது, நம்ம இந்த பொருட்களை செய்வதற்கான செய்முறைகள் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த பொருளை ஃபிஷ் அமினோ அப்படின்னா அதை எந்த மாதிரி செய்கிறது, அதற்கான வழிமுறைகள் என்னென்ன, எந்த அளவுக்கு அதை ரொம்ப நாளைக்கு அதை எப்படி கெடாமல் வைக்கிறது, எந்த சந்தை கொண்டு போனால் நல்ல வேலையில் கிடைக்கும், எந்த அளவுக்கு அதை குவாலிட்டியாக பண்ணுறது அப்படிங்கிற இந்த செய்முறைகளை வந்து தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக இது மூலமாக இந்த மீன் கழிவுகளை பயன்படுத்தி ஒரு நல்ல பிஸ்னஸை நம்ம கொண்டு முடியும். இது மட்டும் இல்லாமல் தீவன ஆலைகளுக்கு, அதாவது கோழி தீவனம், மீன் தீவன ஆலைகளுக்கு நம்ம இதை வந்து ஒரு மூலப்பொருளாகவும் பயன்படுத்தி நம்ம வந்து அனுப்பலாம். இல்லை நீங்களே கோழிகளுக்கு இதை வந்து கோழிகளுக்கு மீன்களுக்கு வந்து இந்த மீன் தூட்களை, அதாவது காய வைக்கப்பட்ட அந்த மீன் கழிவுகளை அதை தூளாக்கி கோழி தீவனத்துக்கோ மீன் தீவனத்துக்கோ இதை வந்து இதற்கு ஒரு உணவாக கொடுக்கலாம். ஸோ எனவே மீன் கழிவுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனையாக உள்ளது. எனவே இதை வந்து நம்ம எடுத்து ஒரு பொருளாதார வளர்ச்சி மேம்படுற வகையில், ஒரு வணிக வாய்ப்புகள் நமக்கு ஏற்படுத்த வகையில் ஒரு பொருளாக நம்ம மாற்ற முடியும். இதன் மூலம் மீன் தொழில்கள் ஏற்படுற சவால்களையும் நம்ம சமாளிக்க முடியும். பட் மீன் கழிவுகள் பற்றி அதிலிருந்து எந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்துதல் பற்றி கேட்டீர்கள். இதில் எப்படி இதில் செய்முறைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொண்டு இதில் சந்தேகங்கள் மற்றும் பயிற்சிகள் தேவைப்பட்டால் எங்களை அணுகலாம். தொடர்புக்கு மீன் பதன தொழில்நுட்பத்துறை, மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், பொன்னேரி, கோடு 601 204.
என்ன மீனா, மீன் சந்தை மற்றும் மீன் இறக்கு தளத்தில் உள்ள கழிவுகளை லாபகரமான மூலப்பொருளாக மாற்றும் தொழில் ஆலோசனைகளை பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் க. மாசிலன் அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு பயன் தரக்கூடியதா இருந்துச்சுல்ல?
அடடா, அற்புதமா இருந்துச்சுக்கா. நான் கூட யோசிக்கிறது உண்டு, மீன் மார்க்கெட் போகும்போது மீன் சுத்தம் பண்ற கழிவுகளை பூனை நாய் திங்கிறது போக மீதிய என்ன பண்ணுவாங்கன்னு. அந்த கேள்விக்கு இன்னைக்கு நல்ல பதில் கிடைச்சிருச்சுக்கா.
உன் கேள்விக்கு பதில் மட்டும் இல்ல மீனா, நல்ல வருமானம் தரக்கூடிய தொழிலும் இப்ப தெரிஞ்சிருக்கு. பயன்படுத்திப்போம்.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு. அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். 2011ஆம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. 2020ஆம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை 4 சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 10ஆம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் தகுதியுள்ள 4 மாத வயதிற்கு மேற்பட்ட 90 லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது.
மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பட்டக்கா, வேளாண் செய்திகளா என்ன சொல்ல போறீங்க?
மா அறுவடை மற்றும் பின்சை நேர்த்தி பற்றி வேளாண் செய்திகளை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். மாமரம் பூ பூத்த நாளிலிருந்து 5 முதல் 6 மாதத்தில் அறுவடைக்கு வரும். எனினும் காய்பிடித்து பின்னர் 3 மாதங்களில் முதிர்ச்சி அடைந்து அறுவடைக்கு தயாராகிறது. சில குறுகிய கால ரகங்கள் 3 முதல் 4 மாதங்களில் அறுவடைக்கு வந்துவிடும். மாமரத்திலிருந்து முதிர்ந்த ஓரிரு பழங்கள் கீழே விழும் தருணம் அறுவடை செய்ய ஏற்ற பருவமாக கருதப்பட்டு வந்தது. பழங்களின் மேல் காணப்படும் எண்ணெய் சுரப்பிகள் மற்றும் வெள்ளை நிற புள்ளிகள் பழங்கள் முதிர்ந்த நிலையை அடைந்து விட்டதை உணர்த்துகின்றன. நன்கு முதிராத பழங்களை அறுவடை செய்யும் பொழுது அதில் உள்ள கரையும் சர்க்கரை அளவு குறைவாகவே இருக்கும். மேலும் அமில விகிதம், சுவை மற்றும் நறுமணமும் குறைந்து காணப்படும். பழங்கள் முதிர்ச்சி அடைந்த பின்னும் காலம் தாழ்த்தி அறுவடை செய்தால் பழங்களின் சேமிப்பு திறன் குறையும். எனவே சரியான முதிர்ச்சி நிலையை நிர்ணயித்து காய்களை அறுவடை செய்வதன் மூலம் அவற்றை எளிதாக பழுக்க வைத்து நெடுந்தூரத்திற்கு எடுத்து செல்லலாம். அதிக நாட்களுக்கு சேமித்து வைக்கவும் முடியும். இதனால் பழங்களின் தரமும் விலையும் உயர வாய்ப்புள்ளது. முதிர்ச்சி நிலைகளை கருத்தில் கொண்டு மா அறுவடையை 4 கட்டங்களாக பிரிக்கலாம். பழத்தின் காம்பு பகுதிக்கு அருகில் உள்ள மேற்பரப்பு காய் முதிராத காம்பை நோக்கி வளர்ச்சி அடையும். இப்பகுதியை மாம்பழத்தின் தோள்பட்டை என்று அழைப்பர். பழத்தின் தோள்பட்டை பகுதியும் காம்பும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது மற்றும் பழத்தின் தோல் அடர்த்தியான கரும்பச்சை நிறத்தில் அமைந்திருப்பது. பழத்தின் தோள்பட்டை பகுதி காம்பு பகுதியை கடந்து வளர்ந்து வெளிர் பச்சை நிறத்தில் அறுவடை செய்யப்படும் காய்கள் தரமான சுவை மற்றும் மணத்துடன் கூடியதாக இருக்கும். பழம் மிருதுவாகி தோலின் பச்சை நிறம் மாறி மஞ்சள் நிறத்தை அடைவது. வினையியல் முதிர்ச்சி. வினையியல் முதிர்ச்சி எனப்படுவது மா பச்சை நிற காய்களோடு தோல் பட்டையின் வளர்ச்சி காம்பை கடந்து நின்று திடமான காய்களுடன் காணப்படுவதாகும். இந்நிலையில் காய்களில் காணப்படும் விதைகள் முளைப்பு திறனுடனும் தகுந்த வளர்ச்சியுடனும் காணப்படும். இக்கனிகளை மரத்திலேயே விட்டுவிட்டாலும் அறுவடை செய்து பழுக்க வைத்தாலும் கனிந்து நல்ல சுவையுடன் இருக்கும். வணிக முதிர்ச்சி. வணிக முதிர்ச்சி நிலையில் உள்ள மாங்காய்களின் தோள்பட்டை பகுதி காம்பை கடக்காமல் ஒரே நேர்கோட்டில் காணப்படுவதுடன் பச்சை நிறத்திலும் திடமான காய்களுடனும் காணப்படும். இவ்வணிக முதிர்ச்சி வினையியல் முதிர்ச்சிக்கு சற்று முந்தைய நிலையாகும். இக்காய்களை மரத்திலேயே அனுமதித்தால் அடுத்த வினையியல் முதிர்ச்சியை மேற்கொள்ளும். அறுவடை செய்யப்பட்டு பழுப்பதற்கு அனுமதிக்கும் பொருட்டு பழங்கள் பழுக்கத் தொடங்கும். முதிரா காய்கள். இவ்வகை காய்களின் தோள்பட்டை பகுதி காம்புக்கு கீழே காணப்படும். காய்கள் கரும்பச்சை நிறத்துடனும் திடமான நிலையிலும் இருக்கும். இவை வினையியல் முதிர்ச்சி மற்றும் வணிக முதிர்ச்சி அடையாதவையாகும். இந்நிலையில் அறுவடை செய்து பழுக்க வைத்தால் சரிவர பழுக்காது. அறுவடை. மாங்காய்களை வெப்பநிலை குறைவாக காணப்படும் காலை நேரத்தில் அறுவடை செய்வது நல்லது. காய்களை கை அரிவாள் அல்லது நீண்ட மாங்காய் அறுவடை செய்வதற்கான வலைக்கூடை கருவி மூலமாக அறுவடை செய்யலாம். மிகவும் உயரமான கிளையில் உள்ள மாங்காய்களை ஏணியை பயன்படுத்தி அறுவடை செய்வதன் மூலமாக காய்களில் சேதம் ஏற்படுவதை தடுக்கலாம். அறுவடை செய்யும்போது 10 முதல் 20 சென்டிமீட்டர் நீளமுள்ள காம்போடு சேர்த்து அறுவடை செய்ய வேண்டும். பின்னர் காய்களின் காம்புகளை 1 சென்டிமீட்டர் நீளம் மட்டும் விட்டு கூர்மையான கத்தி கொண்டு வெட்டிய பின்னர் காய்களை தலைகீழாக நிழலில் அடுக்கி வைக்க வேண்டும். இதனால் காய்களில் இருந்து பிசின் போன்ற பால் முழுமையாக வடிந்துவிடும். இதன் பின்னர் காய்களை நல்ல ஓடும் நீரில் கழுவ வேண்டும். வானூர்திகளில் பழங்களை கொண்டு செல்வதற்கான அறுவடை நிலை. காய்கள் சரியான முதிர்ச்சி அடைந்த பிறகு, அதாவது வினையியல் முதிர்ச்சி அடைந்து கடினமாகவும் தோல் பச்சை நிறத்துடன் இருக்கும் நிலையில் அறுவடை செய்ய வேண்டும். வணிக முதிர்ச்சி அடைந்த காய்களையும் இதற்கு பயன்படுத்தலாம். இருப்பினும் வணிக முதிர்ச்சி அடைந்த காய்கள் மொத்த ஏற்றுமதியில் 25% மேல் இருக்கக்கூடாது. நன்கு கனிந்த மற்றும் முதிர்ச்சி அடையாத காய்களை அறுவடை செய்யக்கூடாது. அவ்வாறு அறுவடை செய்யப்பட்டிருப்பின் ஏற்றுமதிக்கு கொண்டு செல்லக்கூடாது. கப்பல்களில் ஏற்றுமதி செய்ய ஏற்ற அறுவடை நிலை. வணிக முதிர்ச்சி நிலைதான் கடல் வழிக்கான தகுந்த அறுவடை முதிர்ச்சி நிலையாக கருதப்படுகிறது. பழங்கள் மிருதுவாகவோ அல்லது வெளிரிய பச்சை நிறத்திலோ இருக்கக்கூடாது. உள்ளூர் சந்தைக்கான பெட்டகப்படுத்துதல். உள்ளூர் வியாபாரத்திற்காக அட்டைப்பெட்டி அல்லது நெகிழி பைகளில் மாங்காய்களை பொதியம் செய்யலாம். மடித்து வைத்துக் கொள்ளக்கூடிய நெகிழி பெட்டிகள் இருப்பு வைத்துக்கொள்ள குறைந்த இடத்தையே எடுத்துக்கொள்ளும். துளையிடப்பட்ட உரைகளில் வைத்து மாம்பழங்களை ஒன்றுடன் ஒன்று உராசாதவாறு அட்டைப்பட்டிகளில் அடுக்கி வைக்கலாம். ஏற்றுமதி சந்தைக்கான பெட்டகப்படுத்துதல். ஒவ்வொரு மாங்காயும் சுத்தமாக மென்மையான இழுவைத்தன்மை கொண்ட பாலியஸ்டர் வலைகளில் பொதியம் செய்யலாம். இவ்வாறு செய்யும்போது பழங்கள் ஒன்றோடு ஒன்று உரசாமல் இருக்கும்.
பெட்டிகளில் உள்ள காற்று வழிகளை பூச்சிகள் நுழையாதவாறு நுண்துளை வலைகள் கொண்டு அடைக்க வேண்டும். அடையாள வில்லைகள் மற்றும் பெட்டியாக்கும் அட்டைகள் நச்சற்ற மைகளில் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். மெழுகு பூச்சு. பாராஃபின் மெழுகு அல்லது பூஞ்சான கொல்லி மெழுகில் பூச்சு கொடுத்து 20 டிகிரி செல்சியஸ் முதல் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சேமித்தால் மாங்காய்கள் பழுப்பதை 1 முதல் 2 வாரங்களுக்கு தள்ளி போடலாம். இம்முறை தோல் சுருங்குவதை தடுத்தாலும் மாங்காய்கள் பழுக்கும்போது முழு சீரான நிறம் பெறுவதற்கு இடையூறாக இருக்கும். தரம் பிரித்தல். சிப்பம் கட்டும் இடத்தை மாங்காய் அடைந்தவுடன் முதிர்ச்சி, காயின் நிறம், அடிப்பட்ட அழுகிய சிறுத்த பழங்கள் இல்லாதவாறு தரம் பிரித்தல் வேண்டும். மாங்காய்களை வகை, வடிவம், முதிர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் ஒவ்வொரு அட்டை பெட்டியிலும் தரம் பிரித்து வைக்க வேண்டும். பழுக்க வைத்தல். மாங்காய்களை சீராக பழுக்க வைக்க வேண்டும். எத்தலின் வாயு பயன்படுத்தலாம். எத்தலின் வாயுவை காற்று புகாதவாறு அமைக்கப்பட்ட அறையில் சுமார் 10 முதல் 100 ppm திடத்தில் 24 மணி நேரம் செலுத்த வேண்டும். அறையின் வெப்பம் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 25 டிகிரி செல்சியஸ் மற்றும் 90 முதல் 95% ஈரப்பதத்துடன் கார்பன் டை ஆக்சைடு இல்லாதவாறும் இருக்க வேண்டும். ஏனெனில் கார்பன் டை ஆக்சைடு எத்தலீன் வாயுவின் மாங்காய்களை 12 டிகிரி செல்சியஸ் வெப்பம் மற்றும் 85 முதல் 95% ஈரப்பதத்தில் பராமரிக்கும் போது அவை நன்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது அவை நிறைவான வகையில் பழுக்கும். சேமித்தல். தேர்ந்த மாங்காய் வகைகளை ஏற்றவாறு அறை வெப்பநிலையில் 4 முதல் 10 நாட்களுக்கு வைக்கலாம். முன் குளிர்வித்தல், ரசாயன சிகிச்சை மற்றும் குறைந்த வெப்பநிலை மூலம் பழங்களை தேக்கி ஆயுளை நீட்டிக்கலாம். மாங்காய்களை 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை 85 முதல் 90% ஈரப்பதத்தில் 20 நாட்கள் வரை சேமிக்கலாம். விளைச்சல். ரகம், நடவு இடைவெளி மற்றும் மரங்களின் வயதுக்கேற்ப விளைச்சல் திறன் மாறுபடும். சாதாரண நடவு முறை 8 முதல் 10 டன் ஒரு ஹெக்டேர். அடர் நடவு முறை 15 முதல் 20 டன் ஒரு ஹெக்டேர். உயர் அடர் நடவு முறை 25 முதல் 30 டன் ஹெக்டேருக்கு விளைச்சலாக இருக்கும். அறுவடை பின் செய் நேர்த்தி. வலைக்குடை கொண்டு 5 சென்டிமீட்டர் காம்பு விட்டு பழங்களை அறுவடை செய்தல் வேண்டும். காம்புகளை நீக்கி பால் வடித்தல் வேண்டும். சேமிப்பு கிடங்கிற்கு எடுத்துச் செல்லலாம். பழங்களின் எடை, அளவு மற்றும் மாறுபட்ட உருவ அமைப்புகளை கொண்டு வகைப்படுத்துதல் வேண்டும். மண் மற்றும் தூசு போன்றவற்றை நீக்குமாறு பழங்களை சுத்தமான நீரில் கழுவுதல் வேண்டும். நல்ல காற்றோட்டமான இடத்தில் உலர வைக்க வேண்டும்.
பூஞ்சான கொல்லி கலந்த நீரில் சிறிது நேரம் மூழ்க வைத்து எடுக்க வேண்டும். பழங்களின் ஏற்றுமதிக்கு ஏற்றவாறு தரம் பிரிக்க வேண்டும். பழங்களின் மேல் குறியிடலாம். ஏற்றுமதிக்கான பெட்டிகளில் சரியாக அடுக்கி வைத்தல் வேண்டும். குளிர் அறையில் சேமித்து வைத்து பழுக்க வைக்க வேண்டும். பழுத்த பழங்களை சந்தைப்படுத்தலாம் அல்லது ஏற்றுமதி செய்யலாம். என்ன மீனா, மா அறுவடை மற்றும் பின்சை நேர்த்தி பற்றி நிறைய விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல?
பட்டக்கா, வேளாண் செய்திகள் சூப்பர்.
அறிவுரைகளை அள்ளி கொடுத்தா அலுத்து போயிடும். அதுவே விவரங்களை விளக்கமா சொன்னா மனசுல தன்னம்பிக்கை தழைச்சிடும். வாழ்க்கை செழிக்க தன்னம்பிக்கைங்கிற உரம் போதுமே.
நிச்சயமா பட்டக்கா.
மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை, இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது, மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது. பூ நிறைஞ்சு காணவே பூச்சி வர தோணுது, தத்து பூச்சி வர தோணுது. இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. பூச்சியிடும் திரவத்தால் பூஞ்சாளம் வளரும், பூச்சியிடும் திரவத்தால் பூஞ்சாளம் வளரும், பூவில் பூஞ்சாளம் வளரும். பூஞ்சாளம் வளர்வதால் சேதாரம் பெருகும், பூஞ்சாளம் வளர்வதால் சேதாரம் பெருகும், காய்ப்பில் சேதாரம் பெருகும். இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது, பூ நிறைஞ்சு காணவே பூச்சி வர தோணுது. இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி CV Prema Santhosh.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.